வெற்றிலை கோர்த்ததொரு மாலை தந்தேன், வெண்ணையில் ஆடை உந்தன் மேனி தந்தேன். வெற்றிலை கோர்த்ததொரு மாலை தந்தேன், வெண்ணையில் ஆடை உந்தன் மேனி தந்தேன். இருகரம் கற்பூரம் ஏந்தி வந்தேன், இருகரம் கற்பூரம் ஏந்தி வந்தேன். இருதரம் பொற்பாதம் போற்றி வந்தேன் சுவாமி, இருதரம் பொற்பாதம் போற்றி வந்தேன். சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே, ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. அஞ்சனை தேவியின் அருட்புதல்வன், அஞ்சுதல் அகற்றிட வரும் முதல்வன். அஞ்சனை தேவியின் அருட்புதல்வன், அஞ்சுதல் அகற்றிட வரும் முதல்வன். ஆனந்த ராமனின் ஆஸ்தான காவலன், ஆனந்த ராமனின் ஆஸ்தான காவலன். அஞ்ஞானம் போக்கிட வருவாய் சுவாமி, நீ அஞ்ஞானம் போக்கிட வருவாய் சுவாமி. சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே, ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே, ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. நாலடி அகத்தியன் கவித்திறன் என் நாவினில் உதித்திட அருள் குருவே. நாலடி அகத்தியன் கவித்திறன் என் நாவினில் உதித்திட அருள் குருவே. வேதாந்த பொற்கடல் சித்தாந்த நற்கடல், வேதாந்த பொற்கடல் சித்தாந்த நற்கடல். நான் நீந்த உன் பாலம் தருவாய் சுவாமி, என்றும் நான் நீந்த உன் பால் தருவாய் சுவாமி. சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே, ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. சீதையின் வரத்தினை வாங்கியவன் ஸ்ரீ ராமனின் அருளினை வழங்குபவன். சீதையின் வரத்தினை வாங்கியவன் ஸ்ரீராமனின் அருளினை வழங்குபவன். ஆயிரம் சூரியன் ஒளிக்கதிர் தன்முகம், ஆயிரம் சூரியன் ஒளிக்கதிர் தன்முகம்.
தாங்கியே அருள்வாய் அனுமான் சுவாமி, நீ தாங்கியே அருள்வாய் ஹனுமான் சுவாமி. ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமியே ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. வெற்றிலை கோர்த்ததொரு மாலை தந்தேன், வெண்ணையில் ஆடை உந்தன் மேனி தந்தேன். வெற்றிலை கோர்த்ததொரு மாலை தந்தேன், வெண்ணையில் ஆடை உந்தன் மேனி தந்தேன். இருகரம் கற்பூரம் ஏந்தி வந்தேன், இருகரம் கற்பூரம் ஏந்தி வந்தேன். இருதரம் பொற்பாதம் போற்றி வந்தேன் சுவாமி, இருதரம் பொற்பாதம் போற்றி வந்தேன். சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே. சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமான் சுவாமி ஹனுமானே ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமானே.